வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தியின் பிறந்த நாள் சத்பவனா திவாஸாக இன்று அனுசரிக்கப்பட்டது. லாஸ்பேட்டை தொகுதி குறிஞ்சிநகர் பகுதியில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து தொடக்கி வைத்தார். புதுவை கடலோர காவல் நிலையத்திற்கு புதிதாக வாங்கப்பட்ட 3 ரப்பர் ரோந்து படகுகளை டிஜிபி ஷாலினி சிங் பார்வையிட்டு ஆய்வு செய்து ரோந்து மேற்கொண்டார். சர்வதேச வணிக உச்சி மாநாடு புதுச்சேரியில் நடக்கவுள்ளதாக அமைச்சர் லட்சுமி நாராயணன் தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையத்தின் சிறப்பு தீவிர திருத்தம் மற்றும் தேர்தல் ஆணைய நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து புதுச்சேரியில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தியின் பிறந்த நாள் சத்பவனா திவாஸாக இன்று அனுசரிக்கப்பட்டது. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே. கைலாசநாதன் அவர்கள் ராஜீவ்காந்தி சிலை சதுக்கத்தில் உள்ள அன்னாரது உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாண்புமிகு முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்களும், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் அவர்களும், மாண்புமிகு சட்டப்பேரவை துணைத் தலைவர் திரு ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு சாய்ஜே சரவணன், திரு AKD Arumugam, Thiru KSP Ramesh, Thiru Dakshinamoorthy, செய்தித்துறை செயலர் திரு முகமது ஆசின் அபித் ஆகியோர் கலந்து கொண்டனர். லாஸ்பேட்டை தொகுதி குறிஞ்சிநகர் பகுதியில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து தொடக்கி வைத்தார். லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து பொதுமக்களின் அடிப்படை பிரச்சினைகள் ஒவ்வொன்றாக துறை சார்ந்த அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்து நிறைவேற்றி வருகிறார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் அவர்கள். அதன் ஒரு பகுதியாக லாஸ்பேட்டை தொகுதியில் குறிஞ்சி நகர் விரைவு முதல் குறுக்கு தெரு ஆகிய பகுதியில் சிமெண்ட் கான்கிரீட் சாலை மற்றும் வடிகால் வசதிகள் அமைக்கும் பணி சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் கீழ் 36,24,000 செலவில் உழவர்கரை நகராட்சியின் மூலம் அமைக்கப்பட உள்ளது. இதனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து பணிகளை தொடக்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
புதுவை கடலோர காவல் நிலையத்திற்கு புதிதாக வாங்கப்பட்ட 3 ரப்பர் ரோந்து படகுகளை டிஜிபி ஷாலினி சிங் பார்வையிட்டு ஆய்வு செய்து ரோந்து மேற்கொண்டார். புதுவை கடலோர காவல் நிலையம் தேங்காய்த்திட்டு துறைமுகத்தில் செயல்படுகிறது. கடலில் போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு, சந்தேகத்திற்கு இடமாக கடலில் செல்லும் படகுகளை கண்காணித்து ஆய்வு செய்யும் பணியை மேற்கொள்வார். ரோந்து படகு பழுதாகி 2 ஆண்டுகள் சரி செய்ய இயலாத சூழல் நிலவியது. கடலுக்குள் செல்ல சிரமம் ஏற்பட்டது. மீனவர்களின் படகுகளை வாங்கி செல்லும் சூழல் இருந்தது. இந்நிலையில் புதிய படகு வாங்கித்தர புதுவை அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். 2 ஆண்டுகளுக்கு பின் தற்போது அரக்கோணம் தேசிய பேரிடர் மீட்பு பிரிவில் இருந்து ரூபாய் 16 லட்சம் மதிப்பில் 3 ரப்பர் படகுகளை வாங்கியுள்ளனர். இந்த படகுகள் புதுவை தேங்காய்த்திட்டு துறைமுகத்திற்கு வந்தன. காவல் நிலையத்திடம் புதிய படகுகள் கடலோரம் ஒப்படைக்கப்பட்டது. இன்று புதுச்சேரி டிஜிபி ஷாலினி சிங், டிஐஜி சத்யசுந்தரம், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் மற்றும் எஸ்பிகள் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். மேலும் அந்த படகில் கடலில் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். இப்படகு கடலோர காவல்படை ரோந்திற்கும் பேரிடர் காலங்களில் நகர கிராமங்களில் பாதிப்பு நிகழ்ந்தால் மக்களை மீட்கவும் பயன்படும். பெட்ரோலில் இப்படகு இயங்கும். ஒரு முறை பெட்ரோல் நிரப்பப்பட்டால் 5 முதல் 20 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். சர்வதேச வணிக உச்சி மாநாடு புதுச்சேரியில் நடக்கவுள்ளதாக அமைச்சர் லட்சுமி நாராயணன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு ஆகஸ்ட் 22, 24, 2025 வரை கோபிபோ சர்வதேச வணிக உச்சி மாநாட்டை நடத்துகிறது. பழைய துறைமுகத்தில் உள்ள கண்காட்சி மற்றும் வர்த்தக மையத்தில் நடைபெறும் இந்த 3 நாள் நிகழ்வு புதிய முதலீடுகளை ஈர்ப்பதையும் பிராந்தியத்தை நோக்கமாக வேலைவாய்ப்புகளை கொண்டுள்ளது உருவாக்குவதையும் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த இந்திய வம்சாவளி மக்களுக்கான உலகளாவிய அமைப்பு சர்வதேசத்துடன் இணைந்து உச்சி மாநாட்டில் 30க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த 600க்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உலகளாவிய வணிக தலைவர்களுக்கான விருது வழங்கும் விழாவில் புதுச்சேரியின் லெப்டினன்ட் கவர்னர் கைலாசநாதன் கலந்து கொள்வார். மேலும் தொடக்க விழாவில் முதலமைச்சர் பொதுப்பணித்துறை அமைச்சர் என். ரங்கசாமி அவர்கள் கலந்து கொள்வார். அமைச்சர் திரு லட்சுமி நாராயணன் மாநாட்டிற்கான ஏற்பாடுகளை ஒருங்கிணைத்து வருகிறார். புதுச்சேரியை முதலீட்டாளர்களுக்கு நிலைநிறுத்துவதே கவர்ச்சிகரமான இடமான குறிக்கோள். உச்சி மாநாட்டின் முக்கிய உள்கட்டமைப்பை மேம்படுத்துவது மற்றும் புதிய தொழில்களை தொடங்குவது, அரசாங்க உதவி வழங்குவது குறித்த விவாதங்கள் கவனம் செலுத்தும். இந்த முயற்சி இளைஞர்களுக்கு குறிப்பிடத்தக்க வருவாயை ஈட்டித்தரும் என்றும் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் என்றும் அரசாங்கம் நம்புகிறது. 200க்கும் மேற்பட்ட சர்வதேச வணிக தலைவர்கள் மற்றும் 300 இந்திய தொழில் முனைவோர், 100க்கும் மேற்பட்ட ஸ்டால்கள். அங்கு வணிகர்கள் தங்கள் தயாரிப்புகள் மற்றும் புதுமைகளை காட்சிப்படுத்துவார்கள். பல்வேறு மாநாடுகள் மற்றும் குழு அமர்வுகளில் 50க்கும் மேற்பட்ட புகழ்பெற்ற பேச்சாளர்கள் பங்கேற்கின்றனர். கிழக்கு மருத்துவமனைகள் போன்ற கடற்கரை நிறுவனங்களுடன் கூட்டு சேர்ந்து மருத்துவ சுற்றுலாவுக்கான சாத்தியக்கூறுகளையும் இந்த உச்சி மாநாடு எடுத்துக்காட்டும்.
தேர்தல் ஆணையத்தின் சிறப்பு தீவிர திருத்தம் மற்றும் தேர்தல் ஆணைய நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து புதுச்சேரியில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேர்தல் ஆணையத்தின் சிறப்பு தீவிர திருத்தம் மற்றும் தேர்தல் ஆணைய நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் புதுச்சேரி பழைய பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு ஜவ்ஹித் ஜமாஅத்தின் மாநில பொதுச் செயலர் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் கலந்து கொண்டு தலைமை உரையாற்றினார். அவர் தன் கண்டன உரையில் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்ற பெயரில் பீகாரில் ஒரே மாதத்தில் 51 லட்சத்திற்கும் அதிகமான பேரை வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கியுள்ளது. தேர்தல் ஆணையம் இவர்களையெல்லாம் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட வாக்களித்தவர்கள். NRCயின் வேறு வடிவமாக வந்துள்ள SIR முறை ஜனநாயகத்தை படுகுழிக்கு இழுத்து செல்லும் செயல். இந்த செயல் திட்டம் உடனே நீக்கப்பட வேண்டும். மேலும் கர்நாடக மாகாணத்தில் மகாதேவபுரா வாக்காளர் மொத்தம் 1,14,000 வாக்குகள் மேற்பட்ட வித்தியாச பட்டியலில் கண்டுபிடிக்கப்பட்டு அதில் பல பிரதிகள், தவறான முகவரிகள், ஒரு முகவரியில் பலர் மற்றும் தவறான புகைப்படங்கள் உள்ளன மற்றும் ஒரு சில வாக்காளர்கள் இறந்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு தேர்தல் ஆணையம் விரிவான ஆதாரங்களை வெளியிடும் வரை இந்த போராட்டங்கள் தொடரும் என்றார். ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்ட இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு புதுச்சேரி மாவட்ட தலைவர் ஹபீப் ரஹ்மான் அவர்கள் தலைமை தாங்கினார். எழுச்சியுடன் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என பெருந்திரளாக கலந்து கொண்ட இந்த போராட்டம் அமைதியான முறையில் நிறைவுற்றது. இறுதியாக பொருளாளர் அபுபக்கர் சித்திக் அவர்கள் நன்றி உரை வழங்கினார். விடுமுறை நாட்கள் மற்றும் சிறப்பு வகுப்புகள் நடத்தும் தனியார் பள்ளிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சட்டமன்ற உறுப்பினர் நேரு கோரிக்கை விடுத்துள்ளார். புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள தனியார் பள்ளிகள் கல்வித்துறையின் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்காததால் அதன் எதிரொலியாக மாணவர்களும் பெற்றோர்களும் மிகவும் அவதிக்குள்ளாகி வருகிறார்கள். குறிப்பாக ஒரு சில தனியார் பள்ளிகள் அரசு நிர்ணயித்த வகுப்பு நேரத்தை கடந்து இரவு 9 மணி வரையிலும் மாணவர்களுக்கு வகுப்பெடுத்து வருகிறார்கள். அதேபோல் வார விடுமுறை நாட்களிலும் மாணவர்களை பள்ளிக்கு வரவழைத்து பாடம் நடத்துகிறார்கள். இதில் 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவியர்களின் நிலைமை மிகவும் கொடுமையாக உள்ளது. விடுமுறை நாட்களில் இவர்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கிறது என்று கூறி காலை 7 மணி முதல் மாலை 7 மணி வரை பாடம் நடத்துகிறார்கள். மேலும் கனமழை மற்றும் வெயில் தாக்கத்தால் அரசு அறிவிக்கும் விடுமுறை நாட்களில் கூட மேற்கண்ட மாணவர்களுக்கு விடுமுறை அளிக்காமல் பள்ளிக்கு வரவைத்து பாடம் நடத்தும் அவல நிலை நடந்தேறி வருகிறது. அதே நேரத்தில் தனியார் பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்கு அம்சங்களில் ஈடுபட முடியாததால் ஒருவித மன அழுத்தத்திற்கு ஆளாகிறார்கள். இதனால் பெற்றோர்களும் கவலைக்கு உள்ளாகிறார்கள்.
இதை எந்த பெற்றோராவது எதிர்த்து கேள்வி கேட்டாலும் அல்லது அவர்களின் பள்ளிகளை விடுமுறை நாட்களில் பள்ளிக்கு அனுப்பாவிட்டாலும் சம்பந்தப்பட்ட மாணவர்களிடமும் பெற்றோர்களிடமும் சில தனியார் பள்ளிகள் கடுமையாக நடந்து கொள்வதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் இப்படிப்பட்ட தனியார் பள்ளிகள் அரசு விடுமுறை நாட்களில் மாணவர்களை பள்ளிக்கு வரவைத்து பாடம் நடத்துவதால் அங்கு பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு விடுமுறை கிடைக்காமல் அடிமைகள் போல் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் அந்த ஆசிரியர்களின் அவரவர் குடும்பத்தில் உள்ள படிக்கும் பிள்ளைகளையும் வயதான பெற்றோர்களையும் கவனிக்க முடியாமல் பணி சுமைகளால் அவதிக்குள்ளாகிறார்கள். ஆகையால் மேற்கண்ட நிலைமைகளை கருத்தில் கொண்டு அரசு நிர்ணயித்த வகுப்பு நேரத்தை கடந்து மாணவர்களுக்கு பாடம் நடத்தும் தனியார் பள்ளிகள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து மாணவர்களின் நலனில் அக்கறை செலுத்தி அவர்களின் எதிர்காலத்தை பாதுகாத்து உதவுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் பள்ளி மாணவியிடம் பாலியல் சில்மிஷத்தில் ஈடுபட்ட பெயிண்டருக்கு 5 ஆண்டு சிறை தண்டனை விதித்து போக்சோ சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. புதுச்சேரி அரசூர்பேட்டு பகுதியைச் சேர்ந்தவர் செல்வகுமார். பெயிண்டரான இவர் கடந்த 2023ஆம் ஆண்டு தனது வீட்டருகே சைக்கிளில் சென்று கொண்டிருந்த பள்ளி மாணவியை தடுத்து நிறுத்தி அவரிடம் பாலியல் சில்மிஷத்தில் ஈடுபட்டுள்ளார். இதுகுறித்து மாணவியின் பெற்றோர்கள் ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் செல்வகுமாரை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கானது கடந்த 2 ஆண்டுகளாக போக்சோ விரைவு சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் நேற்று இறுதிக்கட்ட விசாரணை முடிந்தது. அதன்படி குற்றம் சாட்டப்பட்ட செல்வகுமாருக்கு 5 ஆண்டு சிறை தண்டனையும் ரூபாய் 11,000 அபராதம் விதித்து நீதிபதி சுமதி தீர்ப்பளித்தார். மேலும் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு ரூபாய் 1 லட்சம் நிவாரணம் வழங்க புதுச்சேரி அரசுக்கு நீதிபதி பரிந்துரைத்துள்ளார். புதுச்சேரி ராமானுஜ நாவலர் சுவாமிகள் மன்றம் சார்பில் 47ஆம் ஆண்டு வைணவ மாநாடு ஜெயராம் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி ஜெயராம் திருமண நிலையத்தில் புதுவை ராமானுஜ நாவலர் சுவாமிகள் மன்றம் சார்பில் 47ஆம் ஆண்டு வைணவ மாநாடு நடைபெற்றது. முதல் நிகழ்ச்சியாக விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பல்வேறு குழுக்களால் நடைபெற்றது. திருக்கோவிலூர் ஐயர் ஸ்ரீனிவாச ராமானுஜர் சாரியர்கள் சுவாமிகள் மங்கள ஸ்தானத்துடன் மாநாடு தொடங்கியது. இவ்விழாவின் முக்கிய நிகழ்வாக திருக்கோவிலூர் ஐயர் ஸ்ரீனிவாச ராமானுஜாச்சாரியர்கள் சுவாமிகள் யமுனை துறைவரும் ஆக்கிய ஆழ்வானும் என்ற தலைப்பில் சொற்பொழிவு ஆற்றினர். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், ராகுல்காந்தி தேசிய பேரவைத் தலைவர் RE Sekar, வழக்கறிஞர் மருது பாண்டியர், தொழிலதிபர் கிருஷ்ணமூர்த்தி உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ராமானுஜ நாவலர் சுவாமிகள் மன்றத்தின் நிர்வாகிகள் தலைவர் கிருஷ்ணகுமார், துணைத் தலைவர்கள் கேசகன், அரங்க திருவேங்கடம், வரதராஜ ராமானுஜதாசர், கிருபா ஹரிகிருஷ்ணன், கோபிகிருஷ்ணன், பொதுச் செயலாளர் கண்ணன், துணை செயலாளர் ரமேஷ், பொருளாளர் ரகுமான், துணை பொருளாளர் ராஜா உட்பட செயற்குழு உறுப்பினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். விழாவை நிறைவாக துணைத் தலைவர் அரங்க திருவேங்கடம் நன்றி உரையாற்றினார். மீண்டும் தலைப்பு செய்திகள். முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தியின் பிறந்த நாள் சத்பவனா திவாஸாக இன்று அனுசரிக்கப்பட்டது. லாஸ்பேட்டை தொகுதி குறிஞ்சிநகர் பகுதியில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து தொடக்கி வைத்தார். புதுவை கடலோர காவல் நிலையத்திற்கு புதிதாக வாங்கப்பட்ட 3 ரப்பர் ரோந்து படகுகளை டிஜிபி ஷாலினி சிங் பார்வையிட்டு ஆய்வு செய்து ரோந்து மேற்கொண்டார். சர்வதேச வணிக உச்சி மாநாடு புதுச்சேரியில் நடக்கவுள்ளதாக அமைச்சர் லட்சுமி நாராயணன் தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையத்தின் சிறப்பு தீவிர திருத்தம் மற்றும் தேர்தல் ஆணைய நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து புதுச்சேரியில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.